Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பார்க்க போகிற வசனம் Isaiah நாற்பது முப்பத்தி ஒன்று. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். ஹல்லேலூயா. இன்றைக்கு பலனை எல்லாம் இழந்து போய் இருக்கிறீங்களா? ஆத்மாவில் பலன் போய்விட்டதே, முன்ன மாதிரி என்னால் ஜெபிக்க முடியல, ஆவிக்குரிய வாழ்க்கையில சோர்ந்து போயிருக்கிறீங்களா? பலவிதமான வார்த்தைகளின் நிமித்தம், நிந்தை அவமானத்தின் நிமித்தம் நீங்க சோர்ந்து போய் காணப்படுகிறீங்களா? உங்க சரீரத்துல பலனை எல்லாம் இழந்து என்ன செய்வதென்று தெரியாமல் இருக்கிறீங்களா? ஆண்டவர் இன்றைக்கு உங்களை புது பலனால நிரப்பி நீங்களும் கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயர எழும்பும்படி தேவ பலன், அந்த புதிய பலன் உங்களை ஆட்கொள்ளும்படி ஆண்டவர் உங்களுக்கு கிருபை செய்வார். இந்த கழுகை குறித்து பார்க்கும் பொழுது அதனுடைய ஆயுசு நாட்கள் எழுபது வருஷம். ஆனால் ஒரு நாற்பது வருடம் வரும் பொழுதே அது தன் பலனையெல்லாம் இழக்க ஆரம்பிக்கும். அது என்ன செய்யும் தெரியுமா? நூற்றி ஐம்பது நாட்கள் தன்னைத்தானே அது தனிமைப்படுத்தி கொண்டு உயரமான இடத்துல போய் தன்னுடைய அந்த பழைய அழகு, பழைய நகம், அந்த பழைய முடி எல்லாவற்றையும் முதிர்த்து விட்டு அது அப்படியே காத்திருக்குமாம். கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள் முடிந்த உடனே அந்த கழுகினுடைய முடியெல்லாம் மீண்டும் துளிர்க்க ஆரம்பிக்கும். அது நூற்றி ஐம்பது நாட்கள் முடிந்த உடனே அது புது பலனோடு புது சரீரத்தோடு அது உயர பறக்குமாம். அப்படித்தான் இன்றைக்கு நீங்களும் எல்லா பலனையும் இழந்து சோர்ந்து போயிருக்கிறீங்களா? ஆண்டவர் சமூகத்தில் எல்லாவற்றையும் தெரிவித்து ஆண்டவருடைய வார்த்தைக்காக, ஆண்டவருடைய பலனுக்காக காத்திருக்கும் பொழுது நீங்களும் ஆண்டவருடைய ஆவியினாலும் அபிஷேகத்தினாலும் வல்லமையினாலும் நிரப்பப்பட்டு கழுகை போல சிறகடித்து எழும்பும்படி, கர்த்தருக்காய் ஓடும்படி, கர்த்தருக்காய் பிரகாசிக்கும்படி, ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யும்படி ஆண்டவர் உங்களை புது பலனால நிரப்புவார். அனுதினமும் ஒரு மணி நேரம் ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருந்து அவருடைய அந்த பலனை பெற்றுக்கொண்டு அந்த உலக வாழ்க்கைக்குள்ள பிரவேசிக்கும் பொழுது ஒவ்வொரு நாடவர் உங்களை புதிய பலனால நிரப்பி எல்லா சோர்வுகளையும் நீக்கி புதிய உற்சாகத்தின் ஆவினால் உங்களை பலப்படுத்தி ஒவ்வொரு நாளும் ஜெயத்தோடு வெற்றியோடு வாழ, ஆசீர்வாதமாய் வாழ ஆண்டவர் கிருபை செய்வார். சொல்றீங்களா? இசப்பா, இன்றைக்கு யார் யாரெல்லாம் பலனை இழந்து சோர்ந்து போயிருக்கிறாங்களோ ஆவிக்குரிய வாழ்க்கையில, சரீரத்துல, ஆத்மாவில எல்லாவற்றிலும் ஒரு புது பலனால நிரப்புங்க. மீண்டும் கழுகுகளைப் போல செட்டையெடுத்து எழும்பி பறக்க, உயர எழும்ப தேவன் புது பலனை கொடுப்பீராக. உம்முடைய ஆவினால் அபிஷேகத்தினால் நிரப்புங்க. சரீரத்துல புது பலன் உண்டாகட்டும், ஆரோக்கியம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆவிக்குரிய வாழ்க்கை மீண்டும் எழும்பி அவங்க பிரகாசிக்க கர்த்தர் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.
கர்த்தருக்கு காத்திருந்து கழுகு போல் பெலனடைந்து செட்டைகளை அடித்து உயரே எழும்பிடுவாய். புது பெலனடைந்து.